ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆக சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் குட்டி stories.
வணக்கம். இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நன்மை தர விஷயங்களை பற்றி பேசலாமா? ஆசை ஆசைன்னு சொல்லும் போதே எவ்வளவு ஆசையா இருக்குல்ல. ஆனா சின்ன சின்ன ஆசைகள், நியாயமான ஆசைகள்னா நம்ம எல்லாருக்குமே அது நன்மையை தான் கொடுக்கும். ஆனா அதுவே ஒரு பேராசையா மாறும்போது நமக்கு பல இடையூறுகளையும் துன்பத்தையும் தான் கொடுக்கும். அதை பத்தின ஒரு குட்டி ஸ்டோரியை இப்ப நம்ம பார்க்கலாமா? ஒரு காட்டு பக்கமா ஒரு வாலிபன் போய்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வழியில ஒரு மூன்று பேர் பேசிக்கிட்டே போனாங்க. அவங்க பேசிக்கிட்டு போனது ஒரு நாவல்ல வர்ற ஒரு விஷயத்தை பத்தி. ஒரு காடு இருக்கு, அந்த காட்டுல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் உள்ள மீட்டர் உள்ள போனோம்னாக்கா அங்க ஒரு ஆலமரம் ஒண்ணு இருக்கு, அந்த ஆலமரத்துக்கு அடியில புதையல் ஒண்ணு இருக்குன்னு பேசிக்கிட்டே போறாங்க. இவனுக்கு அவங்க எதை பத்தி பேசுறாங்கன்றத பத்தி எல்லாம் கவனிக்கல. புதையல் இருக்க ஐநூறு மீட்டர் தூரத்துல உள்ளன்றது மட்டும் காதுல வாங்கிக்கிட்டு, புதையல் கிடைச்சாக்கா நம்ம ஈஸியா வாழ்க்கையில மேலுக்கு வந்துடலாம், கஷ்டமே பட வேண்டாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றான் உடனே, சரி நம்ம போய் தனியா அந்த ஆலமரத்துக்கு அடியில புதைச்சிருக்க புதையலை எடுத்துக்குவோன்னு காட்டுக்குள்ள பிரயாணப்பட ஆரம்பிக்கிறான். அப்படி உள்ள அவன் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே ஒருத்தர் வந்து ஒரு குடத்தை கட்டிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கிறான், இங்க என்னங்க பண்றீங்கன்னு. அந்த மனுஷன் சொல்றாரு, இல்ல நான் வந்து குரங்க பிடிச்சு வித்தை காமிக்கலான்னு இருக்கேன், குரங்க பிடிக்கிறதுக்காக இந்த குடத்தை மரத்துல கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. குடத்தை கட்டி என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறான். குடத்துக்குள்ள பழங்களெல்லாம் போட்டுருவேன், குடத்தோட வாய் சின்னது, குரங்கு கையை அதுல விடும், பழம் கையில கிடைச்சிரும். ஆஹ் ஆனா பழத்தோட அதால அந்த குடத்து வாயில இருந்து கையை எடுக்க முடியாது. அப்போ அந்த பழத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பழத்தையும் விடாம அது அப்படியே பிடிச்சுக்கிட்டு இருக்கும். இல்ல குடத்தை தூக்கிட்டு ஓடிடலான்னு பார்க்கும், கீழே வச்சா ஓடிடும் தான் மரத்துலயும் வச்சு கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா? இவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது அந்த விஷயம். சரி நம்ம தள்ளி நின்று பார்க்கலான்ட்டு கொஞ்ச நேரம் அங்க வெயிட் பண்றான். அவரும் ஒளிஞ்சுக்கிறாரு போய். கொஞ்ச நேரத்துல அங்க எங்க வர்ற குரங்குல ஒரு குரங்கு வந்து அதே மாதிரி கையை விடுது, பழத்தை கையில எடுக்குது. அதுக்கு விடுறதுக்கும் மனசு இல்லாம அங்கேயே நிக்குது குடத்துக்குள்ள கையை விட்டுக்கிட்டு.
அப்ப இவர் கிட்ட போய் அந்த குரங்கை அவர் புடிச்சிடுறாரு. இத பாத்துக்கிட்டே இருக்கான் இவன். ஒரு முட்டாள் குரங்கு அந்த சாதாரண பழத்துக்கு ஆசைப்பட்டு பாரு இந்த மாதிரி தன்னை அவங்கிட்ட போய் வித்தை செய்யறதுக்கு மாட்டிக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு மனசுல அவனே சிரிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ள போறான். அப்படி அவன் உள்ள போகும்போது பார்த்தா ஒரு தவளை நாக்க நீட்டி ஒரு பூச்சியை பிடிக்குது. அந்த நேரத்தை பார்த்து அந்த தவளையையும் ஒரு பாம்பு பிடிக்குது. அப்ப இவன் நினைச்சுக்கிறான், சாகர தருவாயில கூட அந்த வாயில இருக்க அந்த பூச்சியை விடுறதுக்கு இந்த தவளைக்கு மனசு இல்ல, அதை புடிச்சுக்கிட்டே இருக்கு, என்ன ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போறான். போனாக்கா ஒரு காட்டுவாசியை எதிர்க்க சந்திக்கிறான். அந்த காட்டுவாசி என்ன சொல்றான், இங்க யானைகள்லாம் நிறைய வரும், ரொம்ப ஆபத்தான இடம், இன்னும் உள்ள போகாதே அப்படின்னு சொல்றான். இவன் அவன் பேச்ச கேட்கல. இவனுக்கு அந்த தங்க குடத்து மேலேயே இவன் மனசெல்லாம் இருக்கு. அதனால அந்த ஆதிவாசி பேச்சையும் கேட்காம போய்கிட்டே இருக்கான். போய்கிட்டே இருக்கும்போது அவன் சொன்ன மாதிரியே ஆதிவாசி சொன்ன மாதிரியே ஒரு யானை அந்த இடத்துல வந்துருது. அந்த யானையோட சத்தத்தை கேட்டு பயந்துகிட்டு இந்த வாலிபன் ஓடுறான். ஓடும்போது ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்துடுறான். எதேச்சியா ஒரு விழுது இருந்ததுனால அந்த விழுதை பிடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்கான். அப்போ அந்த நேரத்துல பள்ளத்துக்கு அடியில ஒரு பாம்பு இருக்கு, மேலேயும் வர முடியாது, யானை இருக்கு, அப்படியே பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கான். அப்ப அவனுடைய வாயில எதேச்சியா அந்த மரத்துக்கு மேலே இருந்து ஒரு தேன் துளி அவன் வாயில சொட்டுது. அத்தனை இந்த நேரத்திலயும் துன்பமான நேரத்திலயும் அவன் அந்த தேனை சுவைச்சு சாப்பிடுறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துல ஆதிவாசி வந்துடுறான். வந்து அந்த யானையையும் அந்த இடத்த விட்டும் போயிருது. போனதும் அந்த ஆதிவாசி இவனை எப்படியோ அந்த பள்ளத்துல இருந்து காப்பாத்தி கொடுக்கறான். நீ எப்படி வந்தேன்னு கேக்குறான். யானையோட சத்தம் கேட்கவே உன்னை காப்பாத்தலான்னு வந்தேன், இனிமே போயிரு திரும்பி உன்னோட ஊருக்கே அப்படின்னு சொல்றாரு அந்த ஆதிவாசி. இவனும் கேட்காம இந்த வாலிபன், இல்ல எனக்கு அந்த ஆலமரம் ஒண்ணு இருக்கு, அதை காமி காமின்னு ரொம்ப அவரை வற்புறுத்துறான். இந்த ஆதிவாசியும் என்ன பண்றாரு, கொஞ்ச தூரத்துல அஹ் கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு ஆலமரத்தை காமிச்சு கொடுத்துடலான்னு, இதான் ஒரு ஆலமரம் இங்க இருக்கிறது, வேற எதுவும் இல்லைன்னு காமிக்கிறாரு. அப்ப என்ன ஆகுது, இவருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்காம அந்த ஆலமரத்துக்கு அடியே தோண்டி தோண்டி பாக்குறான். அங்க எந்த புதையலுமே இல்லை. ரொம்ப நேரம் சுத்தி தோண்டி பார்த்தியும் ஒன்னும் இல்லாம ஏமாத்தத்தோட மறுபடியும் கிராமத்துக்கே வந்துடுறான். நடந்த விஷயத்த தன்னோட நண்பன் கிட்ட சொல்றான், இப்படி எல்லாம் நடந்ததுன்னு. அதை கேட்டு அவன் ரொம்ப சிரிக்கிறான். அவன் நண்பன், நீ சொல்ற அந்த காட்டுல ஐநூறு மீட்டர் உள்ள இருந்த புதையல்ன்றதெல்லாம் ஒரு நாவல்ல வர்ற ஒரு விஷயம், அதைத்தான் அவங்க கதையா பேசிக்கிட்டு அங்க போயிருந்திருக்காங்க. நீ அதை நம்பி இந்த மாதிரி போய் தேடி உன்னையே ஆபத்துல மாட்டிக்க இருந்த. இந்த மாதிரி குரங்கு வந்து கையில ஒரு தனக்கான உணவுக்காகவாது அது வந்து கிடைச்ச உணவை காப்பாத்திக்கணும் எடுத்துக்கணும்ன்ற ஆசையில இருந்தது. அந்த ஈயும் தனக்கு கிடைச்ச உணவுக்காக இருந்தது. ஆனா நீ கண்ணாலையும் பார்க்கல, அப்படி ஒரு தங்க குடமும் தங்கமும் அங்க இருக்குன்னு உனக்கு தெரியாது, ஆனா அதுங்கெல்லாம் ஆசைப்பட்டதுன்னு சொல்றியே, நீ பண்ண ஆசைக்கு என்ன பேரு? அது ரொம்ப பேராசை இல்லையா? அந்த ஆசை வலையில மாட்டிக்க இருந்தியே நீ, அவ்வளவு பெரிய துன்பத்துல நீ மாட்டிக்கிட்டு இறந்து போக கூட வாய்ப்பு இருந்திருக்கும்னு சொல்றான். இந்த வாலிபனும் தன்னோட செயலை நினைச்சு ரொம்ப வெட்கப்பட்டு போறான். அதனால புத்தர் கூட சொல்றாரு, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள்னு திருமூலர் சொல்லியிருக்கார். எத்தனையோ மகான்கள் நம்மோட பேராசைகள் எல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறள்ல திருவள்ளுவர் கூட அவா அறுத்தல்னு ஒரு அதிகாரமே எழுதி வச்சிருக்கார். அதனால பேராசைப்படமா படாம நம்ம நியாயமான ஆசைகளை நம்ம நிறைவேற்றிக்கிட்டா நாமும் சந்தோஷமா இருக்கலாம். இந்த மாதிரி குட்டி ஸ்டோரிகளை நீங்க கேட்கணும்னாக்கா Hindu Culture டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.